ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். Welcome to my new channel. Okay, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த நாள் ஒரு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இன்னைக்கு சிஎஸ்கேவும் பஞ்சாபும் மோத போதுங்க. வாவ், இந்த மேட்ச்க்காக தான் நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிருந்தேங்க. மற்ற மேட்ச் கூட சிஎஸ்கே மோதுதோ இல்லையோ, இந்த ஒரு நாள் இந்த மேட்ச்க்காக நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமாங்க? ஓகேங்க, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சிஎஸ்கே ஜெயிக்குமா இல்லை பஞ்சாப் ஜெயிக்குமா, அதில் ஒரு ஃபுல் ப்ரிஃபேஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த டீமோட ப்ளஸ் அப்புறம் மைனஸ். பஞ்சாப் பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. அங்கே ஷிகர் தவான் இருக்காருங்க. ஷிகர் தவான் வந்து இந்தியாவிலே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அவர் பயங்கரமான பிளேயருங்க. அவர் இல்லைன்னா இப்போ இந்தியா வந்து ஏழு லிஸ்ட்டில் இருந்திருக்காதுங்க. அதுவும் அவர் இல்லைன்னா பஞ்சாப் இருந்திருக்காதுங்க. ஒரு காலத்தில் கிறிஸ் கெயில் சேவாக்லாம் இருந்த டீமாக இருந்தால் கூட இப்போ ஷிகர் தவான் இருக்கிறதுனால தாங்க பஞ்சாப் வந்து பயங்கரமான டீமாக இருக்குங்க. ஆனால் கடந்த ஒரு ரெண்டு மூணு மேட்சாக அவரால் விளையாட முடியல, ஏன்னு தெரில. ஆனால் பஞ்சாப் நீங்கள் கடைசி மேட்ச்சில் பார்த்துருந்தீங்கன்னா பதினெட்டாவது ஓவர்லேயே, அதாவது பதினெட்டாவது ஓவர் முடி முடியும் போது அவங்க இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது டூ செவன்ட்டி டூ என்ற மகா பெரிய ஸ்கோரை முடிச்சாங்க, அடித்து முடித்தாங்க. வாவ், பதினெட்டாவது ஓவர்லேயே இவங்க இவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அடி பொழைப்பாங்க. ஏன்னா சஷாங்க் சிங்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணாருங்க. ஓகேங்க, அந்த டீமில் ப்ளஸ் என்னன்னா அவங்க பேட்டிங் தாங்க. இப்போ நான் சொன்னேங்க, அவர் பேட்டிங்லாம் பஞ்சாபில் பயங்கரமாக இருக்குங்க. பஞ்சாபோட ஓன் பயங்கரமான டீம் தான் எடுத்திருக்காங்க. Super team, hands off. அதே டைமையும் வீக் எப்படின்னா பவுலிங்லேயும் சொல்ல முடியாது, பேட்டிங்லேயும் சொல்ல முடியாது, ஃபீல்டிங்லேயும் சொல்ல முடியாது. அந்த டீம் வந்து இப்படி தான் பர்டிகுலராக சொல்ல முடியாது. அவங்க எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆனால் ஃபைனல்ஸ் வர மாட்டாங்க. ஒரு சில டைம் ஓகே பண்ணுவாங்க, ஃபைனல்ஸ் வருவாங்க, தோப்பாங்க. ஸோ பஞ்சாப் வந்து ஒரு ஒரு அன்ஸ்டேபிள் டீம் மாதிரிங்க. நல்ல டீம், அதே சமயம் அன்ஸ்டேபிள் டீம். ஓகேங்க, அதே மாதிரி நம்ம இப்போ சிஎஸ்கே பார்க்கலாங்க. சிஎஸ்கே பற்றி அவங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருமே சிஎஸ்கே ஃபேன் தாங்க. சிஎஸ்கேல ருத்ராஜ் கெய்க்வாட்டாங்க இப்போ புது கேப்டன். தோனி கேப்டன் இல்லாதது வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவருக்கும் வயசாகிட்டு வருது, அவரும் எத்தனை தடவை தான் பண்ணுறது. ஆனாலும் தோனிக்கு வந்து அந்த விக்கெட் கீப்பிங் ஸ்டைல் மாறவே இல்லைங்க. டே டேரில் மிச்சல் குஜராத்துக்கு போடும்போது அவர் பாஞ்சு பிடிச்சாரு பாருங்க, புலி கூட பயந்துருவாங்க, அப்படி ஒரு பாஞ்சு பிடிச்சாருங்க. நான் ஷாக் ஆகிட்டேன். நாற்பத்தி ரெண்டு வயசாகுமே இவர் இப்படி பிடிக்கிறாருன்னா எப்படி, நம்பவே முடியலைங்க என்னால் உண்மையிலே. எனக்கு அப்போ தலையே வெடிச்சிருச்சுங்க. ஓகேங்க, அங்கே ருத்ராஜ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு மேட்ச் வந்து கொஞ்சம் ஃபார்ம் இல்லாமல் தான் விளையாட்டுருந்தாரு. ஆனால் இப்போ லக்னோவோட அவங்க செகண்ட் மேட்ச் விளையாடும் போது அவர் செஞ்சுரி அடித்தாருங்க, செமங்க. அதுவும் எல்லாம் டிரைவ் கிளாஸியாக இருந்துச்சுங்க. அதே சமயம் இந்த அந்த ஆளும் அந்த மேட்ச் தோற்றுட்டாங்க. எப்படியோ அது ஒரு துரதிருஷ்டவசமாக தோற்றுட்டாங்க. அதே சமயம் இவங்க சன்ரைசர்ஸ் அதே மேட்ச் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட செகண்ட் மேட்ச் விளையாடும் போது பயங்கரமான வெற்றிங்க சிஎஸ்கே. அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த மேட்ச்லேயும் ஆனால் ருத்ராஜ் ஃபார்ட்டி செவன் பால்ஸில் நைன்ட்டி எயிட் அடிச்சிருந்தாங்க. இன்னும் ரெண்டு ரன் குறைஞ்சிருச்சு, என்ன பண்ணுறது, அது விதி. ஓகே, ஒன்றும் இல்லைங்க.
அதே சமயம் சிஎஸ்கேல இப்படி, அதாவது இந்த உலகத்தில் இப்படி ஒரு பிளேயரா, இப்படி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டரா நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க மேக்ஸிமம். வேற யாருங்க? நம்ம ஆள் சாமி சிவம் துபே தாங்க. அம்மா எல்லா பாலும் அடிக்கிறாருங்க, எல்லா பாலும் அடிக்கிறாருங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், யார்க்கர் போட்டு அடிக்கிறாரு, ஸ்லாட் போட்டு அடிக்கிறாரு. வேணா ஸ்பின்னர்ஸ்லாம் எனக்கு ஜுஜுபிங்க, ரஷீத் கான்லாம் பொழந்துட்டாருங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னோ, அதாவது இந்த ஐபிஎல்லே ஒரு பயங்கரமான யங்ஸ்டர் யஷ் தாக்கூருங்க. ஆனால் யஷ் தாக்கூர் சிவம் துபேக்கு ஒரு பால் போடும்போது கீழே தபக்கடின்னு விழுந்தாருங்க. நீங்கள் பார்த்தீங்களாங்க? அந்த பால் வந்து நூறு மீட்டர் கிட்டே போயிருக்குங்க டூபேலாம். அவருக்கு வந்து எங்கேருந்து இந்த பவர் வருதுன்னே தெரிலங்க. எங்கேருந்தோ பவர் எடுத்து எங்கேயோ அடிக்கிறாருங்க. அவர் வந்து ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்ம் தான், அதாவது அவர் பவுலிங்கும் தெரியும். ஆனால் இப்போதைக்கு அதாவது ருத்ராஜ் வந்து சிவம் துபே பவுலிங் விட்டதில்லை. அது ஏன்னு நமக்கு இப்போதைக்கு தெரில. எனக்கு தெரிஞ்ச பேக்கப் ரீசன்ஸ் ஏதாச்சும் இருக்கும். அதே சமயம் தோனிங்க, அவரை பார்த்து தாங்க எனக்கு கிரிக்கெட் விளாடணும், கிரிக்கெட் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே வந்துச்சுங்க. அவர் ஒரு பேட்டிங் வந்து கூலான கேப்டனுங்க. அதாவது கடைசி பால் நீங்கள் விட்டிங்கன்னா கூட பாருங்களேன், ஃபோர் இல்லைனா சிக்ஸ் அடித்து மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருவாருங்க. அதுவும் ஒரு விக்கெட் கீப்பிங் வந்து பார்த்தா தேர்ட் அம்பையருக்கு போகவே தேவையில்லைங்க. அம்பையர் வந்து ஒயிட் கொடுத்தா அவர் வந்து ரிவ்யூ பண்ணுவாருங்க, டிஆர்எஸ் போடுவார். அம்பையர் வந்து பயந்து ரிவ்யூ, அதாவது அந்த ஸ்க்ரீன் கூட காட்டாமல் அவங்க பாட்டுக்கு நாட் வைடுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ கிளியரான டிசிஷன் தோனி எடுப்பாருங்க. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமானதுங்க. அதாவது என் ஃபேமிலிக்கே தோனி பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாங்க. ஓகேங்க, இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் பார்க்கலாம். அதுவும் இந்த மேட்ச் வந்து சிதம்பரம்ல நடக்குது, ஃபோர்ட்ரஸ் சேப்பாக்கில். ஸோ சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அதை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள் பார்க்கலாம். சிஎஸ்கே வந்து ஒன்பது மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, நாலு மேட்ச் தோற்றுருக்காங்க. ஸோ மூணாவது இடத்துல இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ்லாம் பிடிச்சி கப்படிக்க. பஞ்சாப் அதே சமயம் ஒன்பது மேட்ச்சில் மூணு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் ஆறு மேட்ச் தோத்துட்டாங்க, எட்டாவது இடத்துல இருக்காங்க. இந்த மேட்ச் அதுக்கு அடுத்து வர இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் பஞ்சாப் ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஒரு ஃபோர்த் பிளேஸ் வரதுக்காச்சும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவங்க நிறைய கடின உழைப்பு பண்ணுவாங்க. ஆனால் பஞ்சாப் எப்படியும் இந்த மேட்ச்சில் பயங்கரமாக டஃப் கொடுக்குங்க, அது மட்டும் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் கடைசி மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா அப்படி அடித்தவங்க ஸ்கோர். ஓகேங்க, இப்போ நம்ம பிளேயர்ஸ் பற்றி பார்க்கலாம். பஞ்சாபில் ஷிகர் தவான் வந்து பயங்கரமான பிளேயருங்க. அவர்லாம் அதாவது இந்த ஐபிஎல்ல நிறைய ஹாஃப் செஞ்சுரி, நிறைய செஞ்சுரி, இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் அப்புறம் டெபியூட்லேயே பயங்கரமாக அடிச்சிருக்காருங்க. ஆனால் கடந்த ஒரு ரெண்டு மூணு மேட்சாக ஷிகர் தவான் விளையாடலைங்க. அதை தாங்க லைட்டாக கொஞ்சம் இதாக இருக்குது, மேட்ச் த்ரில்லிங்காகவே போகிறதில்ல. அவங்க சாம் கரன் வந்து சிஎஸ்கேல போடும்போது கொஞ்சம் நிறைய ரன்ஸ் லீக் பண்ணார், விக்கெட்ஸும் எடுத்தார். இங்கே கொஞ்சம் ரன்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்காரு. ஆனாலும் அந்த சி சுட்டி குழந்தை வேஷத்துலேயே தாங்க இருக்கார். அதே ஹைட் கம்மியாக இருக்கார், அதே ஹேர் ஸ்டைல் தான் வச்சிருக்காரு, சுட்டி குழந்தை. ஓகே, சசாங்க் சிங் அங்கே இருக்காருங்க. நீங்கள் குஜராத்க்கு ஆப்போசிட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. சசாங்க் சிங்கோட அடி அறுபத்தாறு, எத்தனை பால்ஸ் நான் சொல்லவே தேவையில்லைங்க. அப்படி ஒரு அடிங்க, செம்ம அடி சசாங்க் சிங். ஏன்னா குஜராத் வந்து ஒரு பெரிய டிஃபெண்டிங் டீம், அதுக்கு ஆப்போசிட்டாக இவங்க இப்படி அடிக்கிறாங்கன்னா வேறு லெவலுங்க சஷாங்க் சிங். எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு பேட்ஸ்மேன். அதே சமயம் Arshdeep Singh, young left arm rising fast bowler. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலருங்க. அவர் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக, அதாவது அவ்வளோ அன்ஃபேமஸாக இருக்கார். அதாவது அன்சங்காக இருக்கார். அக்ஷர் பட்டேல் மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனாலும் அவர் வந்து அவரோட பார்ட் பண்ணிகிட்டு தான் இருக்கார். மேட்ச் ஜெயிக்க பஞ்சாப் வந்து அவரோட பார்ட் கரெக்டாக பண்ணுறாருங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பஞ்சாப் தோற்றுட்டே போகிறாங்க. அது அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்களே ரெடி பண்ணிட்டு வருவாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம சிஎஸ்கே பக்கம் போகலாம். சிஎஸ்கே பக்கம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப்லாம் சூப்பருங்க. ஃபஸ்ட்டு ருத்ராஜ், அப்புறம் ரச்சின் ரவீந்திரா. ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ்ங்க, அப்படி அடிச்சாருங்க. ஆனால் ஹாஃப் செஞ்சுரி ஒன்று கூட அடிக்கல, அடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கிறதுனால ஈஸியாக மூட்டை கட்டிட்டு எல்லாம் அனுப்பிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் அஜிங்கியா ரஹானே, ரவீந்திர ஜடேஜா, நடு நடுவில் மொயின் அலி, சிவம் துபே. சிவம் துபே பற்றி சொல்லவே தேவையில்ல. அவங்களாம் வந்து லைட்டாக அவங்களோட பார்ட் செஞ்சு பேட்டிங் லைனை பக்காவாக பண்ணுறாங்க. ஆனால் எம்எஸ் தோனிங்க, அவர் வந்து த்ரில்லிங்காக இருக்கும் அவர் வந்தார்னா. மேட்ச் வந்து சிஎஸ்கே விளையாடுறாங்களோ இல்லையா, தோனி விளையாடுறதுனால தான் இந்த ஃபேன்ஸே இருக்காங்க. தோனி வந்து இப்போ ராஜஸ்தான் வந்ததுன்னா ராஜஸ்தான் டீம் மட்டும்தாங்க ஃபுல் கூட்டமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு கேப்டன், அப்பேற்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுங்க. எனக்கு தோனி ரொம்ப பிடிக்குங்க. ஓகே, ஆனால் பவுலிங் பார்த்தோன்னா முஸ்தபிசுர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஃபோர் விக்கெட் ஹால் எடுத்தார். ஓகே, பர்பிள் கேப் அப்போ வச்சிருந்தாரு, இப்போது வேறு ஒருத்தருக்கு போயிடுச்சு. ஆனால் ஃபிஃப்த் பிளேஸில் என்னமோ இருக்காருங்க இப்போ முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து. அதே சமயம் தேஷ்பாண்டே போன வருஷம்லாம் கிழிச்சிட்டாங்க ஒரு பவுலிங்கை, எல்லாம் சிக்ஸு ஃபோரு. அவரும் இருந்தாங்கப்பா ஒயிட் வாங்கிக்கிறேன், எக்ஸ்ட்ரா சோறு போடுறேன்னு அவர் பாட்டுக்கு தராங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்காரு, அடிக்கடி ரன்ஸ் ரீக் பண்ணுறாரு. அதே சமயம் கொஞ்சம் நல்லாவும் போடுறாருங்க, விக்கெட்ஸும் எடுக்கிறாரு. தீபக் சார் அவரோட பார்ட் பக்காவாக பண்ணிருக்காருங்க. அதே சமயம் ஜடேஜாலாம் அவரோட வேலையை கரெக்டாக பண்ணிருக்காரு. நீங்கள் பார்த்துருக்கலாம், அவர் ஒரு மேட்ச்சில் த்ரீ விக்கெட் ஹாலாக எடுத்தாருங்க. அந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த லக்னோ கூட செகண்ட் மேட்ச் அவங்க விளையாடும் போது சிஎஸ்கே ஜெயிச்சிருக்கணும். ஆனால் அநியாயத்துக்குன்னு ஷர்துல் தாக்கூர்னு ஒரு பவுலிங் தெரியாத குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. பேருக்கு தான் வந்து நான் நோ பால் வைடு கை மடக்கி ஒழுங்காக போடுன்னு சொல்கிறான், ஃபாஸ்ட்டாக போடுன்னு சொல்கிறான். ஆனால் ஃபாஸ்ட்டாக போடுறது ஓகே, அது எந்த லென்த்தில் போடுறான்? எல்லாம் ஷார்ட் பாலு ஸ்லாட் பால்னு போடுறான். அதெல்லாம் சும்மா கண்ணு மூட்டு அடிப்பாங்கங்க. ஏன் இப்போது ரோட்டில் இந்த கிரி ரோடு கிரிக்கெட் விளையாடுப்பாங்களோ அந்த பசங்களும் இறக்கிட்டுனா கூட ஈஸியாக அடிப்பாங்கங்க. அவ்வளோ பழம் பாலாக போடுறாருங்க. ஆனால் அவர் வந்து அவ்வளோ குத்தம் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா பிளேயரும் எல்லா மேட்சும் ஒழுங்காக விளையாட மாட்டாங்க. அவர் நல்லா போட்டிருக்காரு, அது அப்ரிஷியேட் பண்ணலாம். ஓகேங்க, அப்புறம் அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. சிஎஸ்கே மேட்ச்னாலே எல்லாருக்கும் சிஎஸ்கே ஞாபகம் வருதோ இல்லையோ, தோனி வரும். தோனி பேட்டிங் பண்ண வரா மாட்டாரா, பேட்டிங் பண்ண வரா மாட்டாரா? ஸோ இந்த மேட்ச் தோனி பேட்டிங் பண்ண வரா மாட்டாரா, அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பேட்டிங் பண்ணாருன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க, அதுவும் நீங்கள் முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஓகேங்க, இப்போது இந்த மேட்ச் நான் என்னோடய ப்ரெடிக்ஷன் எப்படின்னா, சிஎஸ்கே நான் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தருவேன், பஞ்சாப்க்கு நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தருவேன். ஆனாலும் இது மாறினாலும் வரும். என்னோடய ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது, ஆனால் உண்மையான ப்ரெடிக்ஷனும் அது அடிக்கடி மாறும். உங்களோட ப்ரெடிக்ஷனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கீழே போஸ்ட் பண்ணலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிச்சதுன்னா இந்த ஜெயிக்கிற நியூஸோடு சேர்த்து இன்னொரு வீடியோவில் வரேன். அது வரைக்கும் அனைவரும் நன்றி, வணக்கம்.